தஞ்சாவூரில் பட்டப்பகலில் ஆட்டோ ஓட்டுநர் தலை துண்டித்து படுகொலை செய்யப்பட்டுள்ளார். இது குறித்த கூடுதல் விவரங்களை தருகிறார் எமது செய்தியாளர் ராஜா. ராஜா, வணக்கம். இது பற்றிய மேலும் விவரங்கள்.
வணக்கம். அதாவது தஞ்சாவூர் பாரதிதாசன், அதாவது விளார் பகுதியைச் சேர்ந்தவர் சசிகுமார். இவர் ஆட்டோ ஓட்டுநராகவும் டைல் பதிக்கும் வேலையிலும் செய்து வருகிறார். இந்நிலையில் இன்று காலை, அதாவது நேற்று வந்து அவருக்கு பிறந்தநாள் கொண்டாடி இருக்கிறார். நேற்று பிறந்தநாள் கொண்டாடி அதனுடைய பிறந்தநாள் கொண்டாட்டத்தை ஸ்டேட்டஸாக வாட்ஸ்அப்பில் வைத்திருக்கிறார். அந்த வாட்ஸ்அப்பில் வந்து வாட்ஸ்அப்பில் வைத்து வாழ்த்துக்கள் பெற்று வந்திருக்கிறார். இந்த நிலையில் அவரோடு நேற்று பிறந்தநாள் கொண்டாடிய அவருடைய நண்பர்கள் சிலர் வந்து இன்று காலை அவர் வந்து இருசக்கர வாகனத்தில் கலைஞர் நகர் பகுதியில் இருசக்கர வாகனத்தில் வந்து கொண்டிருந்தார். அப்பொழுது அவரை பின்தொடர்ந்து வந்த ஒரு 6 பேர் கொண்ட கும்பல் அவரை வழிமறித்தனர். அவர் இருசக்கர வாகனத்தை விட்டுவிட்டு சாலையில் ஓடி ஓடி சென்ற பொழுது அவரை பின்தொடர்ந்து விரட்டி அவரை வெட்டி படுகொலை செய்திருக்கிறார். தலையின் பின்புறம், அதாவது பின்புறமாக வெட்டி தலையை துண்டித்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் வந்து அப்பகுதியில் ஒரு சோகத்தையும் பதற்றத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. அதாவது நேற்று பிறந்தநாள் கொண்டாடிய சசிகுமார் இன்று கொலையாகி சடலமாக கிடந்தது அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அவரது உடலை பார்த்து அவரது உறவினர்கள் வந்து கண்ணீர் வடித்தனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு தஞ்சை தாலுகா காவல்துறையினர் மற்றும் காவல்துறையினர் வந்து விசாரணை நடத்தினர். உடனடியாக சம்பவ இடத்திற்கு மோப்பநாய் மற்றும் கைரேகை நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டு சோதனை செய்யப்பட்டன. அதோடு மட்டுமல்லாமல் இந்த கொலைக்கான காரணம் என்பது இவருடைய கொலைக்கு, அதாவது சசிகுமாருடைய கொலைக்கு காரணம் என்பது இரு தரப்பினர், அதாவது கல்லூரியிலிருந்து பயின்று வருகிற இரண்டு தரப்பு மாணவர்களுக்கிடையே ஏற்பட்ட மோதல், யார் பெரிய ஆள் என்கின்ற அந்த மோதல் தான் வந்து இந்த கொலையாக முடிந்திருக்கிறது. அதாவது கல்லூரியில் வந்து பயின்று வந்த இரண்டு தரப்பு மாணவர்கள் வந்து ஒரு தரப்பினர் வந்து சசிகுமார் ஆதரவாக செயல்பட்டிருக்கிறார். மற்றொரு தரப்பினருக்கு இன்னொரு ஆட்டோ ஓட்டுநர் வந்து ஆதரவாக செயல்பட்டிருக்கிறார். இந்த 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 இருவருடைய மோதல் தான் இன்று வந்து நேற்று இரவு வந்து வாக்குவாதம் ஏற்பட்டு இன்று வந்து கொலையில் வந்து முடிந்திருக்கிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.